Hey friends, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சண்டே, கடையை அடைச்சிட்டு அப்படியே போய் சரி பிரியாணி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு பிரியாணி கடைக்கு போனாங்க. எல்லா பிரியாணி கடையிலையும் சரியான கூட்டம், ஒரு பெரிய லைனே நிற்கிது. லைனில் நின்று பிரியாணி வாங்கவா அப்படின்னு சொல்லிட்டு நின்று நின்று பார்த்தேன். கூட்டம் குறைஞ்ச மாதிரி தெரியல. சண்டே வேறையா, வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்திருப்பாங்க. ஸோ பெரிய லைனு, தவிர்க்க முடியாத சூழ்நிலை, எப்படியாவது பிரியாணி வாங்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு, அதுவும் பிரத்யேகமாக இந்த கடையில் பிரியாணி வாங்கணும்னு சொல்லிட்டு லைனில் நின்று பிரியாணி வாங்கிட்டு. பிரியாணி ஹரி பிரியாணியா, சாம்பார் வடகரை hari briyani. ஸோ அவங்ககிட்ட போய் வாங்கிட்டு வந்திருக்கேன். கடை திறந்து ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ஊரில் தென்காசியில். இப்போ தான் எனக்கே டைம் கிடச்சிது. ஸோ அதோட இதில் ரெண்டு கவரு, மொத்தம் இது மாதிரி ஒரு ரெண்டு கவரு, மொத்தம் நாலு கவர் கொடுத்துருந்தாங்க. சாதாரண ஒரு சின்ன டப்பாவில் வந்து பிரியாணி கொடுத்தாங்கன்னா அதுக்கு வந்து நூற்றம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நான் என்ன பண்ணேன், சரி ரெண்டு பேரும் சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு கிலோ பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு கிலோ ஒரு கிலோ மாதிரி தெரியல, ஆனால் நல்லா வெயிட் இருக்குது, ரெண்டு பேர் சாப்பிடலாம். இன்னொன்று இருக்குது பக்கெட் பிரியாணி, மூணு பேர் சாப்பிட்றது, அஞ்சு பேர் சாப்பிட்றது, ஆறு பேர் சாப்பிட்றது, அதெல்லாம் ஹெவி, இதுவே போதுமானது. ஸோ பிரியாணியை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். நிறைய பேர் பெரிய பெரிய ஹைப்லாம் கொடுத்துருந்தாங்க, ஆஹா ஓஹோன்னு கொடுத்துருந்தாங்க. ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் படித்து பார்த்தேன் ரீல்ஸில், அப்புறம் வந்து யூடியூப்ல இல்லை ரீல்ஸில் பார்த்தேன். நிறைய கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு சில பேர் தக்காளி சாதம் மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் போட்டிருந்தாங்க. ஸோ எனிவே நானும் அதை ட்ரை பண்ணி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன், அதுக்காக வெயிட் பண்ணுங்கள். ஸோ பிரியாணியை உண்டு இங்கே வச்சாச்சு. ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெளிச்சம் பத்தலை நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணுறேன்.
எடுத்து வச்சுக்கணும் லைட்டாக.
ஆன் பண்ணிட்டு சிவப்பில் இருக்குது. இந்த ஹரி பிரியாணியில் வந்து சிக்கன் மட்டும்தான் இருக்குது, மட்டன் இல்லை. அதனால் ரெண்டு பேரும் சாப்பிடணும்ல, ஒரு கிலோவாக வாங்கிட்டு வந்துட்டேன். பார்சல்லாம் பலமாக தான் இருக்குது. உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம்.
ஃபுல் இலை பாஸ்மதி ரைஸா?
ம் ரைஸ் வந்து பாஸ்மதி ரைஸ், பாஸ்மதி ரைஸ். அப்புறம் சிக்கன் எங்கப்பா, சிக்கனே காணோம், சின்னதாக இருக்குது. வழக்கமாக வா ஒரு லெக் இருக்குங்க, லெக்கு.
கண்டுபிடிச்சிங்களா? டூ பீஸ்
அதுக்கப்புறம் இன்னொரு சிக்கன் இருக்குது, இன்னொரு சிக்கன் இருக்குது. பாஸ்மதி ரைஸில் பிரியாணி பண்ணிருக்காங்க. சரி ஓகே. இது என்னது? தயிர். அப்புறம் இது என்னது? கிரேவியாக இருக்குது. ஊற்றி பார்த்தா தெரியும், ஊற்றி பார்த்துருவோம்.
ஊற்றிடுமா?
சரி உனக்கு எதில் வைக்க இந்த வரேன் போதாது ரெண்டு பேருக்கு.
சைடில் போட்டு விடுங்க.
ம் ஒரு கிலோ.
தாராளம், அல்ஹம்துலில்லாஹ்.
ம் hari briyani வாங்கிட்டு வந்தாச்சு. லைனில் நின்று வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரி, மீதி ரெண்டு கவரில் என்ன இருக்குது?
ஆ அது ஒரு வித்தியாசமே தெரியலையே, பிரியாணி டேஸ்ட் இல்லை.
ம், அதையும் காட்டுங்க. அப்படியா?
ம் கமெண்ட்ஸில் படிச்சது சரியாக தான் போச்சு இருக்கு. தக்காளி சாதம்ட்டு. பாருங்க மக்களே, இதுதான் hari briyani. சிக்கன் மட்டும்தான் இருக்குது, மட்டன்லாம் கிடையாது. மட்டன் போட்டாங்கன்னா ஓவர் ஹைப் ஆயிரும், பிரச்சனையா இருக்குல்ல, அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லுவாங்கல்ல. அதனால ஒரே மெனு சிக்கன் மட்டும்தான். இன்னைக்கு போன முட்டையும் இல்லையா, முட்டைலாம் கொடுப்பாங்களாம், இதுக்கு முட்டையும் இல்லை. அதுக்கு தயிர் பச்சடி கொடுத்துருக்காங்க. தயிர் பச்சடியை ஊற்றுனா இது வருது, பாயாசம் இல்லை, தயிர்.
பாயாசமா? பாயாசமோ நினச்சிட்டேன். ம், இது என்னது?
அதுக்கப்புறம் இதில் என்ன இருக்குது?
தக்காளியா? இது என்னது? எண்ணெய் கத்திரிக்காவா?
ம் என்ன சொன்ன? தக்க வெண்ணெய் கத்திரிக்காய்.
எண்ணெய் கத்திரிக்காவா? சரி, அடுத்து இது என்னது?
ம் அடுத்து இது என்ன பார்த்துருவோமா?
இன்னொன்று. ம்,
இது என்னன்னு தெரியலையே,
இருங்க பார்ப்போம். வித்தியாசமாக இருக்குது. ஜாமா இது அதேதானா?
ஜாமா என்னது, ரெண்டு ஒன்று போல இருக்கு. ரெண்டு பாக்கெட் கொடுத்துருக்காங்க எண்ணெய் கத்திரிக்காய்.
சரி, அடுத்து.
அதாவது ரெண்டு எண்ணெய் கத்திரிக்காய் பாக்கெட்டு, ரெண்டு தயிர் சட்னி, ஒரு கிலோ ஒரு கிலோ பிரியாணிக்கு.
ம்
சரியா?
ஓ,
ஸோ ரெண்டு பேரும் சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான செட்டு பிரியாணி தான் வந்து ஆவரேஜாக இருக்குது. கமெண்ட்ஸில் படித்த மாதிரி தக்காளி சாதமே தான். சரி மக்களே, நீங்கள் நம்ம தென்காசி பக்கம் வந்தீங்கன்னா இந்த ஒரு கடை தான் இருக்குது, சாம்பார் வடகரை hari briyani. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, சரிங்களா? அதோட எக்ஸ்பீ அதோட எக்ஸ்பீரியன்ஸையும் நீங்கள் எடுக்கணும்ல, வாங்கணும்ல.
பிரியாணியா தக்காளி சாதத்தையா?
அதனால நீங்களும் ஒரு வாட்டி வந்து இந்த கடையில் போயிட்டு பிரியாணி சாப்பிடுங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த பிரியாணி தான் சாப்பிட்டு முடிக்கிறேன். எனக்கு சரியான பசி, கொலை பசி. டாடா பாபாய்.